RAJAMATRIMONY.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜா மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் 2024. இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா? எதன் வகையில உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு? எதன் வகையில நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும்? இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல கிளியரா தரப்போறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி wish you happy new year 2024. அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா, அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போன்ற நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம். ஸோ ஒரு ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரோம். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த 2024 சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2024ல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது வீட்டுல கேது பகவான் சஞ்சாரம் செய்வாரு. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியா சஞ்சாரம் செய்வாரு. அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லா எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம ராகு கேது 2 1 8ல இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சாரம் செய்வாங்க. அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது வீட்டுல குரு பகவான் முதல் 4 மாதம் மட்டும் சஞ்சாரம் செய்வாரு. மே மாதத்துல குரு பெயர்ச்சி. இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய பெயர்ச்சினா அது குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் மே மாதத்துல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது இடத்துல இருந்து 10வது இடத்துக்கு ஜீவனஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய பெயர்ச்சினா அது குரு பெயர்ச்சி. குரு 10க்கு வராரு மே மாதத்துல இருந்து. ஸோ குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்திலேயே வக்ர நிலை ஆக போறாரு. நேர்கதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்க சனி பகவான் ஜூன் மாதத்துல வக்ர நிலைக்கு வருவாரு. ஜூன்ல இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும், அதாவது ஒரு 138 நாட்கள் இந்த வருடத்துல வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு, ஜூன் டு நவம்பர். மேலும் சனி பகவானை தொடர்ந்து குரு பகவானும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 10வது இடத்துக்கு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறமா அக்டோபர் மாதத்திலிருந்து வக்ர நிலைக்கு வருவாரு. ஆகவே இயர்லி பிளானட்னு சொல்லக்கூடிய இந்த 4 முக்கியமான கிரகங்களை வச்சுதான் இந்த 2024க்கான நட்சத்திர பலன்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு கணிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த 2024ல எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபேமிலி லைஃபை பொறுத்த அளவுல இரண்டாம் இடத்துல கேது பகவான். முதல் 4 மாதம் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படணும். இந்த வருடம் ஃபேவர் தான். முதல் 4 மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு. ஃபேமிலி லைஃப் சார்ந்த வகையில முதல் 4 மாதம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம். ஆகவே முதல் 4 மாதத்துல குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். குறிப்பா அந்த குடும்பத்துல வாக்குவாதம், சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம குடும்ப உறுப்பினர்களை அனுசரிச்சு ஒற்றுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் தாயார் கூட இந்த வருடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வாக்குவாதம் வந்துட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா தாயாரால ஒரு சில மன வருத்தங்கள், மனக்கவலைகள், தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்துட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த 2024ல தாய் தந்தையார் இருவரையும் வந்துட்டு சரிவர பராமரிக்கணும். தாய் தந்தையார் இவருங்க மேல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறது இந்த வருடம் ஃபுல்லா இருக்கணும். இந்த வருடத்துடைய முதல் 4 மாதத்துல தாய் தந்தையாரோட பேசும் பொழுது பேச்சு வார்த்தைகள் இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். மேலும் கேது 2ல இருக்கிறதுனால உங்களை சுத்தி இருக்கவங்க கிட்ட நீங்க பேசும் பொழுது, குறிப்பா குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க பேசும்போது பேச்சு வார்த்தைகள்ல ஒரு தெளிவு இருக்கணும். நீங்க நல்லது நினைச்சு சொன்னீங்கனாலும் இந்த நேரத்துல கேட்கிறவங்க காதுக்கு அது தப்பா புரியறதுக்கு, தப்பா கன்வே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அதே போல குடும்பத்துல இந்த வருடத்துல கொஞ்சம் நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா நீங்க ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஓவராலா குடும்ப வாழ்க்கை சார்ந்து இந்த 2024ல பார்க்கும்போது குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக முயற்சி எடுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தால ஒரு சில இடையூறுகள்லாம் அப்பப்போ வந்துட்டு போகலாம். அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்ப சூழ்நிலை பற்றிய கவலைகள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். முதல் 4 மாதம் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டுட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில பெருசா பிரச்சனை இல்லை. மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை 2ஆம் இடத்து மேல விழுந்துரும். ஆகவே அந்த டைமிங்ல குடும்பத்துடைய சப்போர்ட்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். மே மாதத்துக்கு மேல குடும்பத்துடைய ஒத்துழைப்பு, சப்போர்ட் இதெல்லாம் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், குழப்பங்கள் இதெல்லாமே குறைஞ்சிரும். ஆகவே முதல் 4 மாதம் மட்டும் புத்திசாலித்தனமா புத்தி தெளிவோடு செயல்படுறது நல்லது. அடுத்ததாக இந்த திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2024ல ஒரு நல்ல செய்திகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்துல 7ஆம் இடத்துல சனி பகவான், திருமண ஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், கலத்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியா இருக்காரு. இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஃபுல்லா திருமண முயற்சியில தடை தாமதம், திருமணம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த முயற்சியில இறங்குறீங்கனாக்கா கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. யாருக்கிட்டையும் பணம் கொடுத்து யார்ட்டையும் ஏமாந்துட வேண்டாம். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த கவலை, என்னடா இன்னும் நம்மளுக்கு திருமணம் ஆகலையே, தடைப்பட்டு போகுது, தாமதப்பட்டு போகுது அப்படிங்கிற கவலை எல்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைமிங்ல இது இயல்பு தான். இதை பற்றி யாரும் கவலைப்பட வேணாம், கஷ்டப்பட வேண்டாம். ஸோ இந்த டைமிங்ல உங்களுக்கு வந்துட்டு அப்படியே சிந்தனை அதிகமாக ஆரம்பிச்சிடும். குறிப்பா அந்த திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிந்தனை கொஞ்சம் அதிகமா ஓட ஆரம்பிச்சிடும். திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா வரும். ஆகவே இந்த டைமிங்ல என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா இறங்கிடுவீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல. யாருக்கிட்ட பணம் கொடுக்குறோம், என்ன பண்றோம் எதுவுமே தெரியாது. ஆகவே இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த முயற்சியில இறங்குறீங்கனாக்கா கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட செயல்படுறது நல்லது. நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். அது ஆனா தடை தாமதத்தோட தான் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இந்த பொருத்தம் பாக்குறதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய பார்ட்னரோட ஜாதகத்தையும் நல்லா பொருத்தி பார்த்து நல்ல பொருத்தங்கள்லாம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இறங்குறது நல்லது. ஆகவே இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சக்சஸ் இருக்கு, சுப செய்திகள்லாம் கிடைக்கும். பட் ஆனா அதுக்கு அதிகமா முயற்சி பண்ற மாதிரி இருக்கும். தடைப்பட்டு தாமதப்பட்டு அந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆகவே நம்பிக்கையோட முயற்சிகள் எடுங்க, நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்தாக திருமணமானவர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியா இருக்காரு. ஆகவே வாழ்க்கை துணையோட கொஞ்சம் போராட்டகரமான ஒரு சில சூழ்நிலைகள், வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில கவலைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை சார்ந்த வகையில ஒரு சில கவலைகள் உங்களுக்கு வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையோட அதிகப்படியான வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கிறது, நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து போகாது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து போகாது, அப்படியே ஏதோ ஒரு போராட்டகலமான ஒரு சூழ்நிலை இந்த வருடத்துல தென்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடந்த சில வருடங்களாவே பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மன வருத்தம் தான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏதோ ஒரு போராட்டமா போற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள்லாம் தென்படுது. அது மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்களாவே பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குனாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த வகையில சண்டை சச்சரவாகி நிறைய பேர் பிரிஞ்சிருக்காங்க, பேசிக்காம இருக்கிறது. ஸோ இப்படிதான் ஒரு ஏதோ ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு உங்களை அப்படியே கொண்டு போய் விடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல புரிதல் இருந்தால் ரிலேஷன்ஷிப்ல எந்த பிரச்சனையும் இல்லை, புரிதலோட செயல்படணும். மேலும் சுயஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் இந்த சந்தேக குணம்லாம் அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆகவே இந்த வருடத்துல ஒரு புரிதலோட ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. பேச்சு வார்த்தைகளை நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும், வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஸோ அதிலையும் கொஞ்சம் பொறுமை காத்து நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் எதுவும் இல்லாம மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க முடியும். அடுத்ததாக குழந்தை பாக்கியம், குழந்தைகள் சார்ந்த வகையில இந்த 2024 உங்களுக்கு எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது முதல் 4 மாதம் குழந்தைகள் சார்ந்த வகையில அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. குழந்தைகளால மகிழ்ச்சி, ஆனந்தம், குழந்தைகள் தான் இப்போ உங்களுக்கு ஆறுதலா இருக்கிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள். குழந்தைகள் சார்ந்த வகையில இருக்கிற கவலைகள்லாம் அந்த வருடத்துல டோட்டலா குறைய ஆரம்பிச்சிடும். குழந்தைகள் அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவரா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடத்துல முதல் 4 மாதத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த வருடத்துல அதிகமா யோசிக்கிறத குறைச்சிக்கணும், நல்ல உணவை இன்புட் எடுத்துக்கணும், நிறைய நல்ல உணவு சாப்பிடுறது நல்லது. சரியா 8 மணி நேரம் தூங்கிடணும், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் நீங்க சீர்வர பராமரிச்சீங்கனாலே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஓவராலா பிள்ளைகளால மகிழ்ச்சி இந்த வருடத்துல இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்து வந்த குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாமே குறையுது. பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. ஸோ அதுலயும் ஒரு நல்ல செய்திகள் கிடைக்குது. ஏதோ ஒரு வகையான மங்களகரமான சுப செய்திகள்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ஃபேவரான டைமிங்கா இருக்கு. அதானா முழு திருப்தியோட கொண்டு போதா அப்படிங்கிறப்பதான் கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா அந்த இடத்துல ஒரு சில சூழ்நிலைகள் கிரியேட் ஆகுது. ஏதோ பெருசா ஒரு விஷயம் பெரிய லெவல்ல ஒரு நல்ல செய்திகள் கிடைக்குது, காதுக்கு கிடைக்குதுனாக்கா அதை முழுசா அனுபவிக்க முடியல, முழுசா சந்தோஷப்பட முடியல அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் தென்பட்டு நீங்களாம். ஆகவே இருக்கிற மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை மனதார அனுபவிச்சு வாழுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கவலைகளுக்காக உங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சியை விட்டுறாதீங்க, இழந்துடாதீங்க. ஆகவே ஒரு தெளிவோடு செயல்படுங்க. நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில டெஃபினட்டா நிகழும். அடுத்ததாக கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில், உத்தியோகம் இதுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2024 எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்துல முதல் 4 மாதம் அப்படியே பண வரவு வருது, நிறைய ஒர்க் பண்றீங்க. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தடை தாமதத்தோட கிடைக்குது. முதல் 4 மாதத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில சிறப்பு தான். வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு. ரெண்டாவது, உத்தியோகத்துல இருந்து வந்த பணிச்சுமையெல்லாம் ஏதோ ஒரு அளவுக்கு நியூட்ரலா எல்லாத்தையும் அப்படியே சீர்வர பராமரிச்சு அப்படியே கொண்டு போயிடுவீங்க. சக ஊழியர்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் இதெல்லாம் குறையுது. முதல் 4 மாதம் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் இதுல எல்லாம் கொஞ்சம் ரிலீஃப்மெண்ட் இருக்கும். பொருளாதார ரீதியா வரவும் இருக்கு. அதே சமயத்துல செலவும் தொடர்ச்சியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா மருத்துவ செலவுகள் வந்துட்டு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 8ல ராகு பகவான், ஆகவே மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம். ஓவராலா உத்தியோகம் சார்ந்த வகையில முதல் 4 மாதம் ஃபேவரா இருக்கு. மே மாதத்துக்கு மேல குரு டிரான்சிட் ஆகி 10க்கு வந்துருவாரு. ஜீவனஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்ததற்கு பிறகு மட்டும் உங்களுடைய தொழில், உத்தியோகம் இதுல எல்லாம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படணும். ஆகவே முதல் 4 மாதம் ஃபேவர். மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறது உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் இருக்கணும். உத்தியோகத்தை மாத்தணும், தொழிலை மாத்தணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் அந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல ஏற்பட்டு நீங்களாம். இப்போ உங்ககிட்ட ஒரு கிளியரான வழி இருக்கும், அந்த வழியை அப்படியே பின்பற்றி போயிடுறது நல்லது. இந்த வருடத்துல எந்த ஒரு சேஞ்சஸும் வேணாம். அதை சேஞ்ச் பண்ற, இதை சேஞ்ச் பண்ற, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ற, தொழிலை சேஞ்ச் பண்றேன்னு சொல்லிட்டு எதுலையும் போய் மாட்டிக்க வேண்டாம். இந்த வருடத்துல உங்ககிட்ட இப்போதைக்கு என்ன இருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஸோ அதுதான் பெட்ரு, அதுதான் சிறப்பு. உத்தியோகத்துல இந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல பணிச்சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கலாம். கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம். பட் ஆனால் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிடுவீங்க. பட் இருந்தாலும் பண தேவை அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால நீங்க அதிகமா ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் தென்பட்டு நீங்களாம். மேலும் நீங்க உத்தியோகம் பார்க்குற இடத்துல உங்களுக்கு அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். ஆகவே மே மாதத்துக்கு மேல உத்தியோகத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை கிளியரா ஷெட்யூல் பண்ணி பண்ணிடுறது நல்லது. மேலும் இந்த தொழில் பண்றவங்க, பிசினஸ் லைஃப்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த வருடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ணாதீங்க. சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படியே நகர்த்திக்கிட்டே போறது நல்லது. பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி எதுலையுமே கமிட்மெண்ட்ல போய் மாட்டிக்காதீங்க. ஆகவே இந்த வருடத்துல பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்றதுக்குலாம் ஃபேவர் கிடையாது. சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. மே மாதத்துக்கு மேல தொழில் உத்தியோகத்துல விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். முதல் 4 மாதம் ஃபேவர் தான். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியா வளர்ச்சி இருக்கும். மே மாதத்துக்கு மேல மட்டும் கொஞ்சம் புரிதலும் கவனமும் இருந்தால் மே மாதத்துக்கு மேலேயும் உங்களுக்கு சிறப்பு தான். அடுத்ததாக பொருளாதார நிலை. பொருளாதார நிலையை பொறுத்த அளவுல இந்த 2024ல ஏதோ ஒரு வகையான பொருளாதார ஊற்று உங்க கையில இருக்கும். உங்களுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுக்கு தேவையான பொருளாதார ஊற்று இருக்கும். அது மட்டும் இல்லாம கடன் வாங்கி ஒரு சில விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறதை அவாய்ட் பண்றது நல்லது. கொடுத்தல் வாங்கல் சார்ந்த வகையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கிறது நல்லது. குறிப்பா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர் கிட்ட யார்கிட்டையும் பணம் கொடுத்து வாங்க வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருங்க. உங்ககிட்ட வந்து உங்க சொந்தக்காரங்க யாராச்சும் பணம் கேட்கறாங்கனாக்கா டே நைஸா நழுவிடுறது நல்லது. டைமிங்ல பணம் கொடுத்தல் வாங்கல் சார்ந்த வகையில ஃபேமிலிக்குள்ள ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம். ஆகவே ஃபேமிலிக்குள்ள யார்கிட்டையும் கொடுத்தல் வாங்கல் இருக்க வேண்டாம். கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுங்க. அதே போல வெளியிடங்கள்லையும் நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள் இவர்கள் யாருக்கிட்டையுமே பணம் கொடுத்தல் வாங்கல் எதுவும் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனத்தோட உங்களுடைய செயல்பாடுகளை தொடர்றது நல்லது. மேலும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பணப்புழக்கம் டெஃபினட்டா இருக்கும். அதை வெளியில யார்ட்டையும் கொடுத்து உங்களை நீங்களே வறுமைக்குள்ள தள்ளிக்க வேண்டாம். ஆகவே புரிதலோட பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் இடத்துல ராகு பகவான், 7ல சனி பகவான். 8ல ராகு பகவான் இருக்கும்போது பொதுவாகவே பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கை வைப்பார். ராகு 8க்கு வந்துட்டாலே உடல் ஆரோக்கிய பிரச்சனை, மருத்துவ செலவு, மருத்துவமனையில போய் அட்மிட் ஆகுறது, மருத்துவமனைக்கு போயிட்டு வருது, ஏதோ ஒரு வகையான சாயலை கொடுத்துருவாரு. சின்ன சிம்டமாச்சும் இருக்கும். ஆகவே இந்த 2024ல உடல் ஆரோக்கியத்துல தான் நீங்க கூடுதல் விழிப்புணர்வு கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். மேலும் மன ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சுயஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பாரு. மே மாதத்துக்கு மேல சனி பார்வை தெளிவா சுயஸ்தானத்தை மேல விழும். ஆகவே ஓவர் திங்கிங், மனப்பதட்டம், மனக்கவலை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு எப்படின்னா ஏதோ ஒரு மாதிரியா லோவா உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் இந்த வருடத்துல. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது நல்லது. 8ல ராகு பகவான் இருக்கும்போது இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் நண்பிகள் எல்லாரும் நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்லது. ஒரு இடத்துக்கு போகணும்னாக்கா ரொம்ப அவசரமா போறீங்கனாக்கா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிடுறது நல்லது. வண்டி வாகனங்களை நிதானத்தோட தலைக்கவசம் அணிந்து கார்லாம் இயக்கிட்டு இருக்கீங்கன்னா, கார்லாம் ஓட்டுறீங்கனாக்கா சீட் பெல்ட்லாம் கரெக்டா போட்டுட்டு எந்த அளவுக்கு சேஃபா உங்களுடைய ஜேர்னியை மேற்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சேஃபா பண்றது நல்லது. மேலும் இந்த விஷ ஜந்துக்களால ஒரு சில ஆபத்துகள் வந்துட்டு போகலாம். ஆகவே வீட்டை அடிக்கடி சுத்தம் பண்ணிடுங்க. சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கிளியரா செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு புத்தி தடுமாற ஆரம்பிக்கும் இந்த டைமிங்ல. மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் ஏதோ மனநிலையில ரொம்ப அதிகமா பாரம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு அப்படியே தவறுதலான முடிவை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே புத்தி தெளிவோடு செயல்படுங்க. இருக்கிற பிரச்சனைகள்லாம் டெம்பரவரி தான். ஸோ அந்த பிரச்சனைகளை உங்களால சரி செய்ய முடியும். உங்களால எந்த அளவுக்கு பிரச்சனையை தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஆகவே உங்களுக்கு வர பிரச்சனையை உங்களால சால்வ் பண்ண முடியும். ஆகவே நம்பிக்கையோட புரிதலோட செயல்படுங்க. மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு இந்த வருடத்துல கண்டிப்பா இருக்கணும். ஸோ அதை மட்டும் சரிவர பராமரிச்சிட்டீங்கன்னா 95% நீங்க ரெக்கவர் ஆயிடுவீங்க. ஸோ உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியமும் தெளிவா இருந்துச்சுன்னா உங்களால தெளிவா ஒர்க் பண்ண முடியும், தெளிவா ஒரு டிசிஷன் எடுக்க முடியும், எதை நோக்கி போறோங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். ஸோ இதெல்லாம் கிளியரா இருந்ததுனாலே உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க ஆசைப்படுற விஷயத்தை அடைஞ்சிருவீங்க. அவ்வளவுதான், சிம்பிள். ஆகவே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. தூங்குற விஷயம், தூக்கம் இந்த நேரத்துல கொஞ்சம் டிலே ஆகும், தூக்கமே வராது, இதையே யோசிச்சுட்டே உட்காந்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு சில சூழ்நிலைகள்லாம் தென்பட்டு நீங்களாம். ஆகவே 8 மணி நேரம் கரெக்டா தூங்கிடுங்க. 3 வேளை சரியான சாப்பாடு, நல்ல உணவா எடுத்துக்கோங்க. இந்த ஹோட்டல்ல சாப்பிட்றதெல்லாம் இப்போ அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா 8ல ராகு பகவான் உணவே விஷமா மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த ஃபுட் பாய்சன் ஆகிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே நல்ல ஹோம்மேட் ஃபுட்டா எடுத்துக்கோங்க. நீங்களே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. வெளியிடங்கள்ல சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த வருடத்துல 95% உங்களுக்கு பிரச்சனையே வராது. அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் 4 மாதம் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு கவனத்தோட இருக்கணும். நிறைய பேருக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், படிப்பை தொடர முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் வந்துட்டு போகலாம்.
ஏதோ நெருக்கடியான ஒரு சில சூழ்நிலைகள் உங்களை போட்டு அமுகிற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஃபேமிலியால ஒரு சில குழப்பம் பிரச்சனை அப்படி, இன்னொன்று ரிலேஷன்ஷிப்ல ஒரு சில பிரச்சனை அப்படி, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களை சுத்தி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், எனி டைமும் லோவா ஃபீல் பண்றது, ஓவர் திங்கிங்லேயே இருக்கிறது, எதையோ ஒரு விஷயத்தை சம்பந்தம் இல்லாத விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. இப்படியே உங்களோட கவனம் பூரா வெளியிடங்களுக்கு சிதற ஆரம்பிக்கும். ஆகவே முதல் 4 மாதம் மன தெளிவு, புத்தி தெளிவு இதெல்லாம் தெளிவா இருக்கணும். புரிதலோட செயல்படணும். எதெல்லாம் உங்க வாழ்க்கையை அழிக்குதோ அதெல்லாம் அப்படியே இக்னோர் பண்ணிடுங்க. உங்க லைஃபுக்கு தேவையானதை இன்டேக் எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களை உயர்த்தும், அதுதான் உங்களை வந்து சக்சஸ் ஆன ஒரு வழிக்கு எடுத்துட்டு போகும். ஆகவே புரிதலோடு செயல்படணும். முதல் 4 மாதம் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மே மாதத்துக்கு பிறகு கல்வி சார்ந்த செலவுகள் நிறைய வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு பார்வை 4ஆம் இடத்து மேல விழும். ஸோ மே மாதத்துக்கு மேல படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். அப்பப்ப சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதம் வந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி முன்னேறிடுவீங்க. ஆகவே இந்த 2024ல மாணவ மாணவிகள் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா, மேலும் அந்த விழிப்புணர்வோட உங்களுடைய முயற்சி 100% இருந்துச்சுன்னா 101% உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். ஆகவே நம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. உங்க வாழ்க்கையை அழிக்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க அழிச்சிருங்க. மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க. மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா, உடற்பயிற்சி பண்ணுங்க, நிறைய புத்தகங்களை படிங்க, வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய நிறைய புத்தகங்களை படிங்க, உங்களை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள், நல்ல அறிவுரைகளை கேளுங்க. இப்போ நிறைய சோர்சஸ் இன்டர்நெட்லயே இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க அப்படியே தேடி கண்டுபிடிச்சி உங்க லைஃபை எதெல்லாம் உயர்த்துமோ அதெல்லாம் தேடி தேடி பாருங்க. ஸோ அது உங்களை சக்சஸான பாத்துக்கு கண்டிப்பா எடுத்துட்டு போகும். ஆகவே நம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க, அதுல வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். ஓவராலா அந்த 2024ல கூடுதல் விழிப்புணர்வு எதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, உங்களுடைய ஃபேமிலி, மேலும் திருமண வாழ்க்கை, திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கை, திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் அதுல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். முதல் 4 மாதம் தாய் தந்தையார் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். அண்ட் ஃபைனலி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய பிசிக்கல் ஹெல்த்லையும் மென்டல் ஹெல்த்லையும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்துறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இது ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன் தான். அதே போல தசாபுக்தி வைஸா பார்க்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி தசை நடக்குதுனாக்கா கணவன் மனைவி உறவுல பிரச்சனை அது கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். திருமணம் முயற்சி சார்ந்த வகையில பிரச்சனைகள் அதிகமா இருக்கலாம். சனி தசை, சனி புத்தி, சனி ஏதோ ஒரு வகையில உங்க ஜாதகத்துல கிராஸ் ஆயிருந்தா, அதே போல ராகு பகவான் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய ஜாதகத்துல கிராஸ் ஆயிருக்காருன்னா, அதாவது ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்குதுனாக்கா உங்களுடைய ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். உங்களுடைய ஹெல்த்ல ஒரு சில தடங்கல்கள், பிரச்சனைகள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் கேது தசையோ கேது புத்தியோ நடக்குதுனாக்கா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில அதிகப்படியான பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு தசையோ குரு புத்தியோ நடக்குதுன்னா இந்த வருடத்துல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள், சிரமங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. And finally end of the result உங்களுக்கு கண்டிப்பா ஃபேவரா தான் இருக்கும். உங்களுக்கு எதுவும் காரணம் இல்லாம நடக்காது. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க அனுபவிக்கிற ஒரு சில பிரச்சனைகள், தோல்விகள், அவமானங்கள் இது எல்லாமே நீங்க முற்பகுதியில விதைச்ச விதைக்கான பலன்கள் தான். ஆகவே இப்போ நடக்கிறத பத்தி கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் என்ன உங்களுக்கு வேணும் அப்படிங்கறத பத்தி யோசிச்சு இப்போ நீங்க என்ன விதைக்க போறீங்க அப்படிங்கறதுல கிளியரா இருந்தீங்கன்னாக்கா இந்த எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நல்ல விஷயத்தை உங்களால அறுவடை செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆகவே இப்போ இருக்கிற டைமிங்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வருடத்துல உங்களுக்கு தேவையானது உங்ககிட்ட வந்து சேரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. And once again wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரம். ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.